நிச்சயமாக அதாவது டூ பாயிண்ட் ஃபோர் பில்லியன் என்பது இரண்டாயிரத்தி நானூறு மில்லியன் டாலர்கள். இவ்வளவு தொகையை அது இந்த வரவு செலவு திட்டத்தில், அதாவது வந்து வரவு செலவு திட்டம் என்பது கடுமையான ஒரு அதாவது நெருக்கடியை கொண்டு எழுபத்தி எட்டு பில்லியன் டாலர்களை அது வீழ்ச்சியாக கூட கொண்டிருந்த பொழுதிலும் அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் ஒரு திட்டமாக இந்த இரண்டு தசம் நான்கு பில்லியன்கள் அளவிலான இந்த திட்டம் செய்வதற்கான காரணம் அதற்கான தேவையை காலம் ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகிலேயே சில நாடுகள் முனைப்பாக செயற்படுகின்றன, அதில் கனடாவும் ஒன்று. அதற்கான ஒரு சட்டவாக்கத்தை கூட சி டுவெண்ட்டி செவன் என்கின்ற சட்டவாக்கத்தை கூட உருவாக்கி இந்த Ai தொழில்நுட்பம் தொடர்பான கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்காகவும் அதன் பலன்களை பெறுவதற்காகவும் அதன் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காகவும் மற்றும் மனித குலத்தின் அல்லது மனிதத்தை கூட அல்லது மனிதத்தின் மனிதம் என்பதின் வரையறையை கூட மாற்றக்கூடியதாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த தொழில்நுட்பத்தின் வரையறைகள் குறித்த ஒரு கட்டுப்பாட்டு அல்லது அதை குறித்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை எல்லாம் எடுப்பதற்கான நடவடிக்கைகளை அது மேற்கொள்கின்றது. பாதகங்கள் சாதகங்கள் என்பன பலவாக பேசப்பட்டாலும் இந்த மனிதகுல வரலாற்றில் ஒவ்வொரு கண்டுபிடிப்பு என்பதும் மனிதகுலத்தை மேலதிகமாக புதி புதிய நவீனத்திற்கு இட்டு சென்றது. அது நெருப்பை கண்டுபிடித்ததாக இருக்கட்டும், அல்லது அதன் பிறகு ஒரு மொழியை கண்டுபிடித்ததாக இருக்கட்டும், அல்லது அதன் பிறகு அதனை எழுதுவதற்கு அவர்கள் முயன்றதாக இருக்கட்டும், அல்லது விவசாயம் விவசாயம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்காவிட்டால் தனியே மாமிசத்தை உண்ணும் ஒரு இனமாக மனித குலம் இருந்திருக்குமாக இருந்தால் அவர்களுடைய இனப்பெருக்கம் என்பது இந்த அளவிற்கு வர முடியாது என்றால் அதனை தேவை இந்த சங்கிலி தொடர் என்பது மாறுபட்டிருக்கும். அவ்வாறே தான் இந்த சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது அல்லது ஓட்டோமேஷன் எனப்படுகின்ற இந்த இயந்திரங்களே தயாரிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவது என்பதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த நிலையில் இதை எவ்வாறு கொண்டு செல்வது என்பது நிச்சயமாக ஒரு முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது. இது குறித்த பயங்கலந்த கேள்விகள் பலராலும் எழுப்பப்படுகின்றன. அமெரிக்காவில் இது குறித்த ப பலத்த விவாதங்களில் ஈடுபட வேண்டும் அல்லது நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதை செனட்டர்கள் கூட தெரிவித்து வருகின்றார்கள் என்றால் மனித தொழில் வளத்தை இது பிரதியீடு செய்துவிடும் என்று ஒரு பயம் அல்லது உண்மையான த தகவல் அங்கே விவாதிக்கப்படுகின்றது.
டொரண்டோ நேரம் காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் புத்தம்புது காலை நிகழ்ச்சியுடன் காலை பொழுதில் நேர்களும் இணைந்திருக்கிறீர்கள். எங்களுடைய அன்றாட வாழ்க்கை, வேலைத்தலங்கள் என்ன வேலை செய்தாலுமோ அல்லது மருத்துவம், விவசாயம், இப்படி பல துறைகளிலே இந்த செயற்கை நுண்ணறிவு பெரும் மாற்றங்களை உருவாக்கி வருகின்றது. இதன் வாய்ப்புகளும் சவால்களும் அதிகரித்து வரும் நிலையில் இந்த தொழில்நுட்பத்தில் உலக நாடுகள் முதலிட வேண்டிய அவசியமும் ஒரு இன்றியமையாததாக இருக்கின்றது. இது சம்பந்தமாகத்தான் கனடாவும் தற்பொழுது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் முன் முன்னுரிமையை பெறுவதற்காகவும் மற்ற உலக நாடுகளுடன் தனது ஏஐ தொழில்நுட்பத்தை தொழில்நுட்ப போட்டியில் தானும் ஒரு ஒரு தான் தன்னுடைய நில தன்னுடைய இடத்தை வலுப்படுத்துவதற்காகவும் இப்பொழுது கனடிய அரசாங்கம் இரண்டு தசம் நான்கு பில்லியன் டாலரை முதலீடு செய்ய முடிவெடுத்திருக்கின்றது. இது தொடர்பாக எங்களுடன் இது பற்றிய மேலதிக விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்காக எங்களுடன் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம் தர்மா. வணக்கம் நேர்களே.
Two point four million dollar இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்து இருக்கின்றது. ஆகவே இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஏஐ தொழில்நுட்பம் இப்பொழுது குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஐரோப்பா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் எல்லாம் பல திட்டங்கள் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வெளிப்படுத்துவதற்காக முதலிடப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது கனடாவும் இந்த பட்டியலில் சேர்ந்து இருக்கின்றது. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் இவ்வளவு, அதாவது டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் டாலர்கள் முதலீடு செய்வதற்கான அவசியம் என்ன என்பது பற்றி உங்களால் விளக்க முடியுமா?
நிச்சயமாக அதாவது டூ பாயிண்ட் ஃபோர் பில்லியன் என்பது இரண்டாயிரத்தி நானூறு மில்லியன் டாலர்கள். இவ்வளவு தொகையை அது இந்த வரவு செலவு திட்டத்தில், அதாவது வந்து வரவு செலவு திட்டம் என்பது கடுமையான ஒரு அதாவது நெருக்கடியை கொண்டு எழுபத்தி எட்டு பில்லியன் டாலர்களை அது வீழ்ச்சியாக கூட கொண்டிருந்த பொழுதிலும் அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் ஒரு திட்டமாக இந்த இரண்டு தசம் நான்கு பில்லியன்கள் அளவிலான இந்த திட்டம் செய்வதற்கான காரணம் அதற்கான தேவையை காலம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று உண்மையிலேயே அவர்கள் அதற்காக ஒரு அதாவது வந்து உலகிலேயே சில நாடுகள் முனைப்பாக செயற்படுகின்றன, அதில் கனடாவும் ஒன்று. அதற்கான ஒரு சட்டவாக்கத்தை கூட சி டுவெண்ட்டி செவன் என்கின்ற சட்டவாக்கத்தை கூட உருவாக்கி இந்த ஏஐ தொழில்நுட்பம் தொடர்பான கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்காகவும் அதன் பலன்களை பெறுவதற்காகவும் அதன் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காகவும் மற்றும் மனித குலத்தின் அல்லது மனிதத்தை கூட அல்லது மனிதத்தின் மனிதம் என்பதின் வரையறையை கூட மாற்றக்கூடியதாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த தொழில்நுட்பத்தின் வரையறைகள் குறித்த ஒரு கட்டுப்பாட்டு அல்லது அதை குறித்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை எல்லாம் எடுப்பதற்கான நடவடிக்கைகளை அது மேற்கொள்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது அதாவது வந்து இவ்வாறான செயற்பாடு என்பது ஆரம்பத்தில் இருந்து இப்பொழுது எங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்பொழுதாக இருந்தாலும் அதன் செயற்பாடு என்பது பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்டு அது படிப்படியாக வளர்ச்சி பூரண வளர்ச்சி பெற்று இன்று அது ஒரு கணனி என்பது மனிதனை விட சீராக சிந்திக்கக்கூடிய அல்லது மனிதனை போல பிரித்தறியக்கூடிய அல்லது பகுத்தறியக்கூடிய வகையில் அல்லது மனிதன் எடுக்கின்ற நேரத்தை விட விரைவான நேரத்தில் ஒரு விடயத்தை கண்டுபிடிக்கின்ற செயலில் அது ஈடுபட்டு வருகின்றது என்பதில் எந்த தன்மை மாற்று கருத்தும் இல்லை. அது குறித்த பாதகங்கள் சாதகங்கள் என்பன பலவாக பேசப்பட்டாலும் இந்த மனிதகுல வரலாற்றில் ஒவ்வொரு கண்டுபிடிப்பு என்பதும் மனித குலத்தை மேலதிகமாக புதி புதிய நவீனத்திற்கு இட்டு சென்றது. அது நெருப்பை கண்டுபிடித்ததாக இருக்கட்டும், அல்லது அதன் பிறகு ஒரு மொழியை கண்டுபிடித்ததாக இருக்கட்டும், அல்லது அதன் பிறகு அதனை எழுதுவதற்கு அவர்கள் முயன்றதாக இருக்கட்டும், அல்லது விவசாயம் விவசாயம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்காவிட்டால் தனியே மாமிசத்தை உண்ணும் ஒரு இனமாக மனித குலம் இருந்திருக்குமாக இருந்தால் அவர்களுடைய இனப்பெருக்கம் என்பது இந்த அளவிற்கு வர முடியாது என்றால் அதனை தேவை இந்த சங்கிலி தொடர் என்பது மாறுபட்டிருக்கும். அவ்வாறே தான் இந்த சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது அல்லது ஓட்டோமேஷன் எனப்படுகின்ற அந்த இயந்திரங்களே தயாரிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவது என்பதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த நிலையில் இதை எவ்வாறு கொண்டு செல்வது என்பது நிச்சயமாக ஒரு முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது. இது குறித்த பயங்கலந்த கேள்விகள் பலராலும் எழுப்பப்படுகின்றன. குறிப்பாக அமெரிக்காவில் இது குறித்த ப பலத்த விவாதங்களில் ஈடுபட வேண்டும் அல்லது நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதை செனட்டர்கள் கூட தெரிவித்து வருகின்றார்கள். என்றால் மனித தொழில் வளத்தை இது பிரதியீடு செய்துவிடும் என்று ஒரு பயம் அல்லது உண்மையான த தகவல் அங்கே விவாதிக்கப்படுகின்றது. இதற்கான காரணம் இவர்கள் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை இன்று அறிமுகப்படுத்தி மக்களுக்கு பாவனைக்கு விடுகின்றவர்கள் சகல விதத்திலும் சகல கணனிகளில் நாங்கள் செயற்படுகின்ற செயற்பாடுகள் அனைத்துமே பெறக்கூடியவர்களாகவும், அது மின்னஞ்சல்களாக இருந்தால் கூட அவற்றின் உள்ளடக்கங்கள் கண்டென்ட்ஸ் அவற்றை கூட பெறக்கூடியவர்களாகவும் மாறியிருப்பது என்பது ஒரு தொழில்நுட்பம் மனித மனிதத்தை அந்த ஹியூமனிட்டி என்கின்ற மனிதத்தை பிரதியீடு செய்யுமா அல்லது அதனை மாற்றியமைக்கப் போகின்றதா என்றால் ஆம், மாற்றியமைக்கப் போகின்றது. அது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. சதுரங்க போட்டிகளில் கூட, அதாவது வந்து அது ஆரம்ப காலங்களில் சதுரங்க போட்டிகளில் கூட மனிதனை வென்றதாக அது அடையாளப்படுத்தப்பட்டதன் பிறகு அதன் பயன்பாடு என்பது மேலதிகமாக பெறப்பட்டு இன்று இந்த நிலையில் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் ஆற்றுப்படுத்த வேண்டிய அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டிய யதார்த்தம் என்னவென்றால் ஏஐ பற்றிய புரிதலை, கற்றலை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இங்கே இந்த ஏஐ என்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது ஒரு மனித அல்லது தொழில் வளத்தை பிரதியீடு செய்யுமா என்றால் முற்றுமுழுதாக இல்லை. ஆனால் ஏஐ தெரிந்திருக்கின்ற ஒரு மனிதன் அந்த தொழில் வளத்திற்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஏஐ என்பது கட்டாயமாக, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் பங்கு பங்கு அதன் பயன்பாடு என்பது பூரணமாக அறியப்பட்டு அது நீங்கள் கொடுக்கின்ற கேள்விகளுக்கு தகுந்த விடைகளை தரும். நீங்கள் ஒரு உங்களுடைய சுய விவர கோவையை கொடுத்து நீதான் உலகில் பெரியாள், உன்னால் தான் இந்த இந்த என்னுடைய சுய விவர கோவையை இந்த வேலைக்கு தகுந்த மாதிரி மாற்ற முடியும், எனக்காக செய்வாயா என்று கேட்டால் அது உடனேயே அவ்வாறு செய்து தரும். அல்லது நீங்கள் கொஞ்சம் நீ சிந்தித்து இதற்கான விடையை தருவாயா, இது பற்றி நான் ஆழமாக அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விடையை கூட அது தேடித்தரும் உங்களுக்கு. அவ்வாறான செயற்பாடுகளின் உச்சம் என்பது மனித குலத்திற்கு ஒரு மாறுதலை ஏற்படுத்த போகின்றது என்பதை கனடிய அரசாங்கம் திடமாக, நான் குறிப்பிட்டது போல உலகில் இப்பொழுது இவ்வாறான நடவடிக்கைகள் ஏற்பட்ட ஒரு சில நாடுகளில் கனடா முக்கியத்துவமான நாடாக இருக்கின்றது. இதற்காக அவர்கள் ஏனைய நாடுகளின் தொழில்நுட்ப வல்லுநர்களையும், அதாவது வந்து இன்டர்நேஷனல் நாலேஜ், பரந்துபட்ட அறிவுகளை கூட பகிரக்கூடியதாகவும் அல்லது அவர்களிடம் சேவைகளை பெறக்கூடியதற்குமான வழிவகைகளை எவ்வாறான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபடுகின்ற பொழுது இது நிச்சயமாக எவ்வாறான மாற்றங்களை கொண்டு வரும் என்றால் எங்களிடையே ஒரு கற்பிதத்தை மேற்கொள்வதற்கான அல்லது ஒரு கட்டுப்பாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை கொண்டு வரும். அதாவது வந்து கனேடியர்கள் இடையே இந்த ஏஐ தொழில்நுட்பம் தொடர்பான கட்டுப்பாடுகளையும் அது குறித்து அவர்கள் எவ்வாறான செயற்பாடுகளை செய்யலாம் என்பது குறித்தும் ஒரு திட்டத்தை கொண்டு வரும். இங்கே நாங்கள் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியது, இந்த சுகாதாரத்துறையில் இதன் பயன்பாடு என்பது பல காலமாகவே இருக்கின்றது. இன்று வைத்தியர்கள் கூட இந்த ஸ்கேன், மற்றது இந்த எம்ஆர்ஐ, மற்றது இந்த சிடி ஸ்கேன், மற்றது எக்ஸ்ரே அல்லது ஒரு அல்ட்ரா சவுண்ட் இதாக இருந்தாலும் அவர்கள் அந்த அறிக்கையை தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த அறிக்கை வந்த பிறகுதான் அவர்கள் உங்களுக்கு அது குறித்த செயற்பாடுகளை சொல்லுவார்கள். இவையெல்லாம் ஏஏ தா ஏ என்கின்ற இந்த தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்படுகின்றன, மனிதர்கள் தயாரிப்பதில்லை இப்பொழுது. அதே போன்று இந்த சுகாதாரத்துறையில் பலமாக தகவல்கள் பரிமாறுதல் மற்றும் வைத்தியர்களிடையே குறிப்புகளை சேர்த்தல் அல்லது இந்த சாதாரண அந்த வேலைகள் முழுவதையும் செய்கின்ற அளவிற்கு இது வந்துவிட்டது. அது தாதிகள் போன்றவர்களின் தேவையெல்லாம் இனிவரும் நான்கு ஐந்து ஆண்டுகளில் சில வேளைகளில் நாற்பது வீதத்தால் குறைக்கக்கூடும் என்கின்ற பயம் கூட அமெரிக்க செனட்டர் ஒருவரால் நேற்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இதன் பயன்பாடு என்பதை கனடா நிச்சயமாக காத்திரமாக எடுத்துச் செல்கின்றது என்றுதான் நாங்கள் கருத வேண்டும். ஏனென்றால் அதற்குரிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். அதேவேளை இது நாங்கள் ஒரு அந்த அதாவது வந்து இப்பொழுது நாங்கள் மானிடர்களாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது குறித்த கற்றலை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். கற்றல் என்பது முக்கியமானது.
பொதுவாகவே உங்களுடைய இந்த விரிவான பதிலில் இருந்து இந்த ஏஐயின் தாக்கத்தை பற்றி அறியக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால், இந்த நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் இப்பொழுது என்ன வேலையாக இருந்தாலும் அது தொழில்துறை சம்பந்தப்பட்ட நிறுவனமாக இருக்கலாம் அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட அலுவலராக இருக்கலாம், இந்த ஏஐ பரந்து விரிந்து. ஆனால் ஆனால் இறுதியாக நேரம் போதாமையால் இறுதியாக ஒரு கேள்வியாக உங்களிடம், இந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் இப்பொழுது பல வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட போகின்றன. இந்த மனித பலம் இப்பொழுது தொழில்நுட்பத்துக்கு மாற்றப்பட இருக்கின்றது. குறிப்பாகவே இப்படியான ஒரு கட்டத்தில் இந்த இந்த அரசாங்கம் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்கின்ற ஒரு முதலீடு செய்கின்ற ஒரு பணத்தில் இப்படியான ஏஐ தொழில்நுட்பம் வந்ததால் தங்களுடைய வேலைகளை இழக்க இருக்கின்ற தொழிலாளர்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ஏதாவது நிவாரணம் வழங்குகின்ற திட்டங்களை வைத்திருக்கிறார்களா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்பது பற்றி சொல்ல முடியுமா?
இல்லை, நிச்சயமாக அவ்வாறான ஒரு திட்டம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விதம் இது முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது நாங்கள் கற்ப கற்றலை மேற்கொள்ள வேண்டும். அதேவேளை அரசு கூட செய்ய வேண்டிய ஒரு வேலை, அதை கனடிய அரசு இன்னும் செய்யவில்லை அல்லது செய்ய முயற்சிக்கும் என்று நம்புகின்றோம். ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள, எங்களுடைய கனிம பொருட்களை நாங்களே எவ்வாறு ஒரு முழு ப்ராடக்டாக மாற்றலாம், வெளிநாடுகளுக்கு அனுப்பாமல் எவ்வாறு விவசாயத்தை மேம்படுத்தலாம், அல்லது கிடைக்கின்ற விவசாய நாட்களில் என்ன செய்யலாம், அல்லது ஒவ்வொரு துறைகள் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். இன்று இஸ்ரேல் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகள் முன்னிலைக்கு வைப்பதற்கு காரணம் அவர்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு என்று பெரிய தொகை ஒதுக்கப்படுகின்றது, சுமார் நான்கு ஐந்து வீதங்கள். அதே நேரம் ஜப்பானும் அமெரிக்காவும் மூன்று தசம் ஐந்து வீதம் போன்று ஒதுக்குகின்றன என்றுதான் நம்புகின்றேன். கனடா அந்த அளவிற்கு வரவில்லை, அவர்கள் அவ்வாறு வருவார்கள். நாங்கள் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு இது குறித்து தெரியப்படுத்தலாம். நாங்கள் கடிதங்களை எழுதி இவ்வாறு செய்யுங்கள் என்கின்ற விடயங்களை குறிப்பிடலாம். அது ஒரு ஆரோக்கியமான முடிவாக இருக்கும் என்பதுதான் உங்கள் கேள்விக்கான விடையாக இருக்கும். அதேவேளை நாங்கள் அதாவது வந்து வேலை இழப்பு ஏற்பட போகின்றது என்று சிந்திக்காமல் வேலைகளை தொடர்வதற்காக சில கற்றல்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும், அல்லது புரிதல்கள் புரிதல்களை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் உங்களுடைய நேரங்களை கொன்று கொண்டிருக்கின்றன. சாதாரணமாக பார்க்கின்ற விடயங்களை தவிர்த்து இவ்வாறானவற்றில் நீங்கள் கவனத்தை செலுத்தினால் காப்பு என்பது நிச்சயமாக இருக்கின்றது. தற்காப்பு தான் தற்பொழுதைய இந்த நிலைமை மாற்றத்திற்கான முக்கிய முதலீடாக இருக்கும்.
ஆகவே ஒரு காலத்தில் இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு முன் பல்கலைக்கழக பட்டமே ஒரு வேலைவாய்ப்பை பெண்களுக்கு பெற்றுத் தந்தது. இப்பொழுது நாங்கள் நீங்கள் சொன்னது போல் இப்பொழுது படிக்கின்ற மாணவர்கள், இந்த கல்வித்துறையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற மாணவர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். உங்கள் கல் தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கல்வியை வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்காலத்தில் உங்களுக்கான ஒரு வேலையை தேடலாம், அப்படியான ஒரு சூழலை உருவாக்கலாம் என்பதைத்தான் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கிறது. நன்றி சுரேஷ், இந்த வேளையில் இணைந்து கொண்டு இந்த கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு. பிறிதொரு பொழுதில் பிறிதொரு விடயம் தொடர்பாக பேசலாம். நன்றி மீண்டும் உங்களுக்கு.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.